புதுயுகம் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நலம் தரும் நவராத்திரி என்ற இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நம்ம நவராத்திரி பண்டிகையின் 7வது நாளில் இருக்கோம். இந்த 7வது நாள் சரஸ்வதியை தேவியை வணங்குற முதல் நாள் அப்படின்னு சொல்லணும். இந்த நாளன்று சரஸ்வதி தேவி சாம்பவி தேவி ரூபமாக காட்சி தருகிறாள். சாம்பவி தேவி அப்படின்னு சொல்லும் போதே எல்லா பக்தர்களுக்கும் தெரியும், இந்த மனக்கவலையை போக்குபவள். இந்த சாம்பவி தேவியை வணங்கினால் என்ன பலன்? முதல்ல சரஸ்வதி தேவி அப்படின்னு சொன்னாலே இந்த கல்விக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது குழந்தைகள் எல்லாம் சரஸ்வதி தேவியை வணங்கணும் அப்படின்னு சொல்ற காரணம், இந்த கல்வி இதெல்லாம் மேம்பட்டுண்டே இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில. இந்த சாம்பவி தேவியை வணங்கினால் என்ன பலன்னா, இந்த கல்வி நலனை தரது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் அது என்னன்னா, இந்த ஞானம் அந்த நலனையும் கொடுப்பாளாம். அது மட்டும் இல்லாம இந்த சாம்பவி தேவியோட ஒரு தனி சிறப்பு என்னன்னா, இந்த அகக்கண்ணை திறப்பதற்காக ஒரு வழிவகுப்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அகக்கண்ணா என்ன அப்படின்னா, அது மூன்றாவது கண். என்னடா மனிதர்களுக்கு 2 கண்கள் தானே இருக்கு, அப்ப அந்த மூன்றாவது கண் அந்த அகக்கண் எங்க இருக்கு அப்படின்னு பக்தர்களுக்கு தோணும். இந்த அகக்கண் அப்படின்னா என்னன்னா, மனிதர்களுடைய வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு ஒரு கோல் இருக்கும். அப்போ அந்த மனிதர்கள் எப்படி வாழணும், இந்த வாழ்க்கையில உச்சக்கட்டத்தை அடையணும்னா அதுக்கு இந்த ஆன்மீக குறிக்கோள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதற்கு தேவை நம்ம ஆன்மாவை உணரணும். அந்த அகக்கண்ணை திறப்பது அப்படின்னா என்னன்னா, இந்த ஆன்மாவை உணர வைப்பாளாம் சாம்பவி தேவி. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தேவி இந்த சரஸ்வதி தேவி அப்படின்னு சொன்னாலே இது கல்விக்கு மட்டும் இல்லை. ஒரு மயில் எடுத்தோம்னா ஆடிடும் மயிலினில் பரதத்திலையும் இருப்பா, பாடிடும் குயிலினோட பாட்டிலையும் இருப்பா. அப்பேற்பட்ட அற்புதமான சரஸ்வதி தேவியோட அழகான பாடலை நாம் அனைவரும் கேட்போம்.
ஆடிடும் மயிலதன் நடையினில் பரத கலையினை வகுப்பவளே. ஆனந்தம் ஆனந்தம் பரமானந்தம் அள்ளியே இறைப்பவளே.
ஜதி சொல்லியே வளர்ப்பவளே, சிறந்த கல்வியை தருபவளே, வெண்தாமரை மலர் என நாவினில் குடிகொண்ட தேவியே கலைமகளே, தாமரை மலர் என நாவினில் குடிகொண்ட தேவியே கலைமகளே, நான் முகன் துணைவியே வாணியே சரஸ்வதி தாவுந்தன் திருவருளே, மலைத்தேன் எனும் தமிழ் கடலே. கூவிடும் குயிலதன் குரலினில் இசையினை வாரியே கொடுப்பவளே, கூவிடும் குயிலதன் குரலினில் இசையினை வாரியே கொடுப்பவளே, கேட்பவர் மனமது இசையினில் மயங்கிட ஸ்வரங்களை தொகுப்பவளே, கேட்பவர் மனமது இசையினில் மயங்கிட ஸ்வரங்களை தொகுப்பவளே, கவலையை தகர்ப்பவளே, மனக்கவலையை தகர்ப்பவளே, வெண்தாமரை மலர் என நாவினில் குடிகொண்ட தேவியே கலைமகளே, நான் முகன் துணைவியே வாணியே சரஸ்வதி தாவுந்தன் திருவருளே, மலைத்தேன் என்னும் தமிழ் கடலே. ஆடிடும் மயில் அதன் நடையினில் பரத கலையினை வகுப்பவளே, ஆடிடும் மயில் அதன் நடையினில் பரத கலையினை வகுப்பவளே, ஆனந்தம் ஆனந்தம் பரமானந்தம் அள்ளியே இறைப்பவளே, ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தம் அள்ளியே இறைப்பவளே, ஜதி சொல்லியே வளர்ப்பவளே, ஜதி சொல்லியே வளர்ப்பவளே. வெண் தாமரை மலர் என நாவினில் குடிகொண்ட தேவியே கலைமகளே, நான் முகன் துணைவியே வாணியே சரஸ்வதி தாவுந்தன் திருவருளே. உலகினில் உயரவும் கலைகளில் மிளிரவும் கல்வியை தருபவளே, உலகினில் உயரவும் கலைகளில் மிளிரவும் கல்வியை தருபவளே, நலமது அடையவும் நானிலம் புகழவும் கருணையை பொழிபவளே, நலமது அடையவும் நானிலம் புகழவும் கருணையை பொழிபவளே, ஞான கண்களை அருள்பவளே, ஞான கண்களை அருள்பவளே. பெண் தாமரை மலர் என நாவினில் குடிகொண்ட தேவியே கலைமகளே, நான் முகன் துணைவியே வாணியே சரஸ்வதி தாவுந்தன் திருவருளே. மல்லை தேன் என்னும் தமிழ்கடலே, தாவுந்தன் திருவருளே. மல்லை தேன் எனும் தமிழ்கடலே, மலை தேன் எனும் தமிழ்கடலே.
புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோயில்களை கொலு வச்சு பார்த்துட்டோம், வீடுகளையும் கொலு வச்சு பார்த்துட்டோம், அப்பார்ட்மெண்ட்ல கொலு வச்சு பார்த்துருக்கோமா? அந்த கேள்விக்கான பதிலை தேடி தான் இன்னைக்கு நம்ம கொரட்டூர்ல இருக்கிற ஆர்ச்சிட் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்கோம். ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் வைக்கிற கொலுவே ரொம்ப அழகா சூப்பரா இருக்கும். இங்க கிட்டத்தட்ட 2000 பேர் இருக்காங்க. அத்தனை பேர் சேர்ந்து வைக்கிற கொலு எப்படி இருக்கும்? உள்ள போய் பார்க்கலாமா? வாங்க.
ஓம் துர்க்கையை போற்றி. இன்றைக்கி வந்து எங்களோட ஆர்ச்சிட் ஸ்ப்ரிங்ஸ் அசோசியேஷனில் 9 டேஸில் நாங்கள் வந்து நவராத்திரி கொண்டாடுறோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதா, ஒவ்வொரு மாதாவோட ஒவ்வொரு அவதாரத்தையும் நாம் போற்றும் வகையில் தான் இந்த 9 நாள் கொண்டாடுறோம்.
9 நாளும் விளக்கேற்றி மங்கையர் மகிழும் நவராத்திரி. கொலுவினில் தேவியை அலங்கரித்தார். கொலுவீற்றிருந்தே அவள் பார்த்தாள். திருமாங்கல்ய சுகமும் இனி பொருளும் புகழும் அவள் தருவாள்.
இங்கே வந்து 2000 ஃப்ளாட்ஸ் இருக்குது. இங்கே வந்து எல்லா விதமான எல்லா மாநிலத்திலேருந்தும் மக்கள் இருக்காங்க. அதனால் நாங்கள் எப்போவுமே எல்லா திருவிழாக்களையும் சிறப்பாக கொண்டாடுவோம். அதில் இந்த நவராத்திரி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். 9 நாளும் வந்து எல்லோரும் சேர்ந்து கொலு வச்சு மொத்தமாக பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஓணம் செலிப்ரேட் பண்ணுவோம், ஹோலி செலிப்ரேட் பண்ணுவோம், நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுவோம், தீபாவளி, கிறிஸ்மஸ், அதாவது எல்லா மத சடங்குகள், அதேமாதிரி ரீஜியன் பண்டிகைகள் எல்லாமே வந்து நாங்கள் கொண்டாடுவோம். எங்களோட முக்கிய குறிக்கோள் வந்து இங்கே இருக்கிற 2000 குடும்பங்களும் மிக சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நாங்கள் வந்து தெளிவாக இருக்கிறோம்.
நாங்கள் 9 கான்செப்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து தசாவதாரம், அப்புறம் அஷ்டலக்ஷ்மி கான்செப்ட் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஷீரடி பாபா கான்செப்ட்டு, பார்க்கடல், அடுத்தது வந்து விளக்கு பூஜை concept, Girivalam concept, Rajasthani folk concept and Ramayanam concept. இந்த 9 கான்செப்டை வந்து 9 டேஸ்க்காக 8 பிளாக்ஸ் வந்து நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம்.
என்ன நேயர்களே, டான்ஸு பாட்டுன்னு சொல்லி நம்ம ரொம்ப குதூகலப்படுத்திட்டாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாமல் கொலுலாம் ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. கொலுக்கு பின்னாடி இருக்கிற கதையை நம்மளுக்கு ரொம்ப அழகாவே சொன்னாங்க. இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவானி.